நம்மளோட இன்னைக்கு திருவிளையாடல் புராணம் என்ற ஒரு தலைப்பிலே ஐயாவை அழைத்தோம். வருதலுக்கு ஒப்புதல் கொடுத்தார். இது நாம் செய்த தவப்பயன். ஐயா வந்து தொடர்ந்து ஒரு 20 ஆண்டு காலம் நம்ம ஆதீனத்தில் ஆசிரியர் இருக்கிறார். அதுக்காக ஒரு 20 ஆண்டு காலம் தொடர்ந்து நம்ம ஆதீனத்தில் பேராசிரியர் இருந்திருக்கிறார். அதுக்காக பாராட்டி அவருக்கு சித்தாந்த சுடர்மணி என்ற விருது வழங்கி குருமகா சன்னிதானம் அவர்கள் வழங்கி பாராட்டியுள்ளார்கள். இந்த ஞானக்கல்வி கிடைக்கிறதுக்கு இந்த நேரத்தில் நம்ம வந்து ஞானக்கல்வியெல்லாம் நம்ம இருக்கிற இடத்தை தேடி வரங்க. சைவ சித்தாந்தம் கிடைக்கிறதுக்கு திருவாவடுதுறை ஆதீன 23வது மட்டம் சீர்வல ஸ்ரீ சிவபிரகாச தேசிக பெருமான் பெரும் கருணை தான் நாம் எல்லா ஊர்களையும் இந்த சித்தாந்த வகுப்புன்னு கேட்குறோம். அவருடைய கருணை இல்லைன்னா இந்த ஞான கல்வி நமக்கு கிடையாது. இந்த நேரத்தில் அவருடைய திருவடிகளையும் மனமொழிகளால் வணங்கி போற்றி வணங்கியும் மகிழ்கின்றோம். இப்போது ஐயாவிற்கு நம்ம சிவமடத்தின் அடியார்கள் சார்பாக இந்த சிறப்பு செய்வது முதல் மாலை போடும். மாலை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எந்தாய் போற்றி, பாகம்
பெண்ணொரு ஹானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணா அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.